Vairanenjam Vairanenjam.
ரெண்டு குழந்தை, ரெண்டு குழந்தை.
மாமி, ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ஒருத்தன் பேர் பில்லா, இன்னொருத்தன் பேர் ரங்கா.
தலை மேலேயே போடுங்க இவர, என்ன சொல்றாருன்னு பாருங்க.
டேய் மடையா, பில்லாவும் ரங்காவும் ஹீரோவா இருந்தாலும் திருடங்கடா.
சரி, குட்டி முதலாளியும் குட்டி முதலாளி அம்மாவும் பிறந்தாங்க, ஓகேவா?
இதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும்?
ம்.
இந்த தகவலை உடனே வைரண்ணாக்கு சொல்லணும். அவரு எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா?
ஆமாம்மா, பகவானே, என் வேண்டுதல் வீண் போகல. நீ எங்க மேல கருணை காட்டிட்ட. உனக்கு 1000 கோடி நமஸ்காரம்.
அடப்பாவமே, நந்தினிக்கு முன்னால சக்திக்கு குழந்தை போற.
அம்மா.
ஜீவா, என்னப்பா?
எங்கம்மா இந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்க?
வெண்ணெய் பாக்கெட்டும் ஜாம் பாக்கெட்டும் வாங்கணும். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பேக்கரி மூடிட்டான். அதான் மெயின் ரோட்ல இருக்கிற கடையில வாங்கலான்னு வந்தேன். ஆமா, நீ வீட்டை விட்டு கிளம்பி ரொம்ப நேரமாச்சு, இங்க எங்கடா சுத்திட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு கிளைண்ட் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ரொம்ப நேரமா பேசியே அறுத்துட்டான். அவங்ககிட்ட தப்பிக்கவே முடியல. சரி நீ ஏறுமா, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
சரி, வேண்டாம் சாமி, உன் பொண்டாட்டியும் வீட்ல இருந்து கிளம்பிட்டா. அவ நான் உன் வண்டியில உட்காந்துருக்கிறத பார்த்தா உனக்கு தான் தேவையில்லாத டென்ஷன். இது பாரு, அவளை தவிர பெத்த தாயா இருந்தா கூட வண்டியில ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கால.
அம்மாவை ஏதோ என் மேலே இருக்கிற ஓவர் அஃபெக்ஷன் அப்படி பேசுறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உட்காருமா.
பரவாயில்லடா, நான் காலார நடந்து போறேன், நீ கிளம்பு.
சரிம்மா, வெயில் ஜாஸ்தியாக இருக்கு, சீக்கிரம் போய் சேரு.
ஜாகிரதை.
வரம்மா.
ம்,
பாத்துமா.
போயிட்டு வா.
இந்த மனுஷன் எப்படி பண்றாரு? சொன்ன சொன்ன டைம்க்கு வர வேண்டாம். ஐயோ, யாராவது தெரிஞ்சவங்க பார்த்துட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்.
இவ எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கா?
Hello mister Ganapathi, how are you?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். என் வீடு இங்கே தான் இருக்குது, வந்துட்டு போங்களேன்.
ஓகே, நான் ஒருத்தரை வர சொல்லியிருந்தேன், அவங்க வெயிட் பண்றாங்க. இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே சார், நான் வரேன்.
All the best, bye. பிரைவசியே இருக்காது. I'm sorry.
சாரிலாம் வேண்டாம். நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
கடவுளே, யார் இந்த ஆளு?
சாரிம்மா.
நீங்க எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க? இந்த சாரிலாம் எனக்கு வேண்டாம்.
ஓகே ஓகே, ப்ளீஸ் ப்ளீஸ். இனிமே நான் அடுத்த தடவையிலேருந்து உனக்கு ஒரு டைம் சொன்னேன்னா கரெக்டாக வந்துடுவேன். கோச்சுக்காதடா, வா உள்ள போலாம். உள்ள போய் பேசிக்கலாம்.
இதான் லாஸ்ட் டைம். ஓகே?
ஓகே ஓகே, வா.
உரிமையோட கண்ணத்தை கிள்றான், தோள்ல கை போட்டு போறான்.
ரொம்ப கோவம் வருது உனக்கு.
நீங்க லேட்டா வந்துட்டு என்ன இப்ப சமாதானப்படுத்துறீங்க அதானே?
சரி சரி சரி, உக்கார் உக்கார் உக்கார்.
மேடம், சீட் இருக்கு, உட்காருங்க.
இல்லப்பா பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
என்ன இது?
ஓபன் பண்ணி பாரு.
ஐயோ, ஏன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நீங்களே போட்டு விடுங்க.
கியூட்டா இருக்கு.
ஹாய்,
பிடிச்சிருக்கா?
Thank you.
யார் இந்த ஆளு? இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கூட இல்லையே. கல்யாணம் ஆன பொண்ணை தொட்டு பேசி கொஞ்சறதோட இல்லாம தங்கச்சினை கழுத்துல போட்டு விடுறானே. ஈஸ்வரா.
பெரிய மனுஷனா நீ பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்ற? சும்மாறா. ஏயா எங்களுக்கு விருப்பம் இல்லை வேண்டாம் நாங்கள் சொன்ன பிற்பாடும் எங்கள் பையனை ஏமாற்றி வேலை பேசி வாங்கிட்டல்ல?
இல்லைங்க, சத்தியமா இல்லைங்க. நீங்க வளர்த்த பிள்ளைங்கிறதுனால தான் விஜய் மனசுல இவ்வளவு இறக்கம் இருக்கு. என் பேத்தி மேல பரிதாபப்பட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நிச்சயமா பணத்துக்காக இல்லைம்மா.
ஒருத்திக்கு வாழ்க்கை குடுக்கறேன்னு உன் குடும்பத்தையே தலை குனிஞ்சு நிக்க வச்சிட்டியே.
பிளீஸ் இப்படி எல்லாம் சாபம் இடாதீங்கம்மா, மன்னிச்சு விட்டுருங்கம்மா. நான் வேணா உங்க காலில் விழுறேம்மா, பிளீஸ்.
சார், என்ன சார் இது? உங்க பொண்ணை கொடுத்து என் தம்பியை பெரிய மனுஷனாக்கிட்டீங்க. இப்போ எங்க கால்ல விழுந்து எங்களையே பெரிய மனுஷங்களா ஆக்க பாக்குறீங்களா? இனிமே இனிமே எங்க தம்பி எங்களுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
குட் மார்னிங் தாத்து, காஃபி எடுத்துக்கோங்க. என்ன தாத்து, காஃபி ஆறிட போது, சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேம்மா, நீ உட்கார். சாரு, உன்னை இப்படி பார்க்கும்போது என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி, இனிமே வாழ்க்கையில நமக்கு எங்க நிம்மதி இருக்க போறது, வேதனை மட்டும்தான் இனிமே கூட வர போறதுன்னு நினைச்சிட்டு இருந்த எனக்கு ஆண்டவன் உன்னையும் காப்பாத்தி அதுல என்னையும் காப்பாத்திட்டாம்மா. பட் இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை விஜயோட அதிர்ஷ்டம் தாம்மா. சாரு, நீ விஜயும் தனியா வாழறது மட்டுமே ஒரு வாழ்க்கை ஆயிடாதும்மா. விஜயோட சொந்த பந்தங்கள்லாம் உனக்கும் கூட சொந்தம் தானம்மா. அவங்க அத்தனை பேரும் உன் மேல அன்பு காட்டணும். உன்னை அந்த குடும்பம் மனப்பூர்வமா உன்னை மருமகளா ஏத்துக்கணும்மா.
நானும் அதை பத்தி தான் தாத்து யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ,
விஜய் கிட்ட பேசி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள சமாதானப்படுத்த முயற்சி எடுக்கணும். ஆனா அவங்க வீட்டை பத்தி பேசினாலே அவர் அவாய்ட் பண்ணிடுறாரு.
விஜிக்கு கோபம் இருக்கத்தானம்மா செய்யும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா நீங்க அவங்க வீட்டுக்கு போய் நிற்கும் போது வீட்டுக்குள்ள கூட விடாம உங்களை அப்படியே துரத்தி அமிச்சிட்டாங்க இல்லையா?
உன் மேல விருப்பம் இருந்தாலும் ஒரு வகையில் அவங்க நல்லா வாழணும்னு நினைச்சவன் தானம்மா விஜி. அதோட நீ ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஒருத்தர் உன்னை வந்து பார்க்கலம்மா. இதெல்லாம் சேர்ந்துதான் விஜி மனசுல கோபமா உருவாயிடுச்சுன்னு நினைக்கிறேம்மா.
ஆமா தாத்து, முதல்ல அவர் மனசுல இருக்கிற கோபத்தை மாத்தணும்.
காத்தடிச்சா இந்த மேகங்கள்லாம் கலைஞ்சு போற மாதிரி அதுவும் ஒரு காலத்துல மாறி போயிடும்மா. Time is the best curer. என்னதான் இருந்தாலும் சொந்தம் பந்தம் பாசம் இதெல்லாம் விட்டு போகாதுமா. நாம மாத்த வேண்டியது மத்தவங்களோட மனசுதான். இதை பாருமா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் பிள்ளை பிறக்கிறான்னு வச்சுக்கோ, இந்த பிள்ளை தான் நம்ம குடும்பத்தையே ஃபியூச்சர்ல காப்பாத்த போறான்னு எந்த தகப்பனும் ரொம்ப நம்பிக்கையோட தாம்மா இருப்பான். அந்த நம்பிக்கையை விஜயோட அப்பா கொஞ்சம் அதிகமாகவே வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நாம என்னமோ விஜயை பிரிச்சு கொண்டு இங்க வச்சிருக்கிறதா அவர் நினைக்கலாம். அவங்க வேதனைப்பட்டா நாம நிம்மதியா வாழ முடியாதுமா.
உண்மைதான் தாத்து, என்னால ஆன முயற்சியா நிச்சயமா நான் எடுக்கிறேன்.
நீ நிச்சயமா முயற்சி பண்ணுமா. அவங்க மனச நீதாம்மா மாத்தணும். அவங்க மருமகளா அவங்க வீட்டுல நீ சந்தோஷமா போய் வாழணும்மா. என்னோட கடைசி நாட்களை இந்த வீட்டிலேயே கடவுளை தியானம் பண்ணிக்கிட்டு நான் அப்படியே ஓட்டிடுவேம்மா.
நீங்க ஏன் தாத்து தனியா இருக்கணும்? நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருப்போம். அதை நான் சாதிச்சு காட்டுறேன்.
சாரு, நீ சொன்னதை கண்டிப்பா சாதிச்சு காமிச்சிருவேம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நாம விட்டாலும் நம்ம குடும்பத்தை இவங்க விட மாட்டாங்க போல இருக்கே. பணம், பங்களா, மதிப்பும் மரியாதையும் சந்தோஷமான வாழ்க்கையும் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம சந்தோஷத்துக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துடுமோ?
சக்தி,
டாக்டர், என் குழந்தைங்க.
சிஸ்டர் கொண்டு வருவாங்க. சக்தி, உனக்கு சுகப்பிரசவத்துல ஒரு அழகான ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. ரெண்டுமே உன்ன மாதிரி ரொம்ப அழகா இருக்கு.
என் புள்ள என் மாமனார் மாதிரி இல்லையா?
நீ நினைச்ச மாதிரியே உன்னுடைய மாமனார் ஆத்மா தான் உனக்கு குழந்தைங்களா பிறந்திருக்கு. சக்தி, உன் குழந்தைங்க வந்திருக்காங்க பாருமா.
பெண் குழந்தைய பாத்தியா? சக்தி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
இதை விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன டாக்டர் பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்? இந்த குழந்தைங்க பிறந்ததும் தாயோட முகத்தை பார்த்துடுச்சுங்க. அப்பா முகத்தை பார்க்க இதுங்களுக்கு கொடுத்து வைக்கல. அந்த வேதனை தான் என் மனச முள்ளா குத்திட்டு இருக்கு டாக்டர்.
ஏன் கவலைப்படுற சக்தி? வைரம் பரோல்ல வந்து நிச்சயம் குழந்தைங்கள பாப்பாரு.
டாக்டர், நந்தினிக்கு ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா? என்ன குழந்தை, ஆனா பொண்ணா? நந்தினி நல்லா இருக்கால? டாக்டர்,
நந்தினியோட குழந்தை வயித்திலே இறந்து போச்சு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
உன்னோட குழந்தை இறந்துதான் பொறக்கும்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருந்தா. கடைசியில அதுவே அவளுக்கு சாபமா போயிடுச்சு. உனக்கு முன்னாடி குழந்தை பெத்துக்கணும்னு அவ அடமண்டா இங்க வந்து சேர்ந்தது ஒரு வகையில நல்லதா போச்சு. இல்லன்னா செப்டிக் ஆகி ரொம்ப சீரியஸா போயிருக்கோம்.
டாக்டர், இது நந்தினிக்கு தெரியுமா?
தெரியாது சக்தி. தெரிஞ்சா என்ன ரகளை பண்ணுவாளோ அதான் பயமா இருக்கு.
டாக்டர், குழந்தை செத்து போச்சுன்னு சொன்னா நிச்சயமா அவளால தாங்க முடியாது டாக்டர். துடிச்சு போயிடுவா. அவ மைண்ட் ஸ்டேட்டஸ் எனக்கு தான் தெரியும். ஆவேசப்படுவா, பைத்தியமே பிடிச்சிருமே டாக்டர்.
என்ன பண்றது சக்தி, எண்ணம் போலதான் எல்லாம் அமையும்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சும்மாவா சொல்லி வச்சாங்க? இந்த வேதனைய அவ அனுபவிச்சுதானே ஆகணும். விதினா அது யாரால மாத்த முடியும்?
இல்ல, அவ எவ்வளவு கெட்ட எண்ணம் உள்ளவளா இருந்தாலும், எனக்கே துரோகம் நினைச்சவளா இருந்தாலும் சரி, என் கூட பிறந்தவ, என் ரத்தம், அவளை நான் கஷ்டப்பட விட மாட்டேன். அவ கஷ்டப்படுறதை என்னால பார்க்கவே முடியாது டாக்டர்.
டாக்டர், எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன சக்தி, சொல்லு.
நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். நந்தினிக்கு அவ குழந்தை இறந்தது தெரிய வேண்டாம். என் பொண்ண அவளுக்கு கொடுத்துருங்க. அவளுக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லிடுங்க.
சக்தி, அவசரத்துல முடிவெடுக்காத.
அவசரத்தில் எடுத்த முடிவா இருந்தாலும் அவசியமான முடிவு டாக்டர். என் தங்கச்சி பைத்தியமாகிறத என்னால தாங்க முடியாது. என் குடும்பத்தாலையும் தாங்க முடியாது. ஏற்கனவே என் புருஷன் ஜெயில இருக்கிற வேதனையே போதும் டாக்டர். பிளீஸ் டாக்டர், என் ரெண்டு குழந்தைங்கல்ல, ஒரு குழந்தை இறந்துட்டுதான் சொல்லிடுங்க. என் குழந்தைய அவளுக்கு கொடுத்துருங்க டாக்டர். நான் ஆசைப்பட்ட மாதிரி என் மாமாவும் அம்மாவும் எனக்கு குழந்தைங்களா வந்து பிறந்திருக்காங்க. என் புருஷன் ஆண் குழந்தைக்கு தான் ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதனால ஆம்பளை புள்ளைய நான் வச்சுக்கிறேன், பொம்பளை புள்ளைய அவளுக்கு கொடுத்துருங்க. அவ நிச்சயமா என்னை விட பாசமா பார்த்துப்பா, பாசமா பார்த்துப்பா.
சக்தி, பாசத்துக்கும் உறவுக்கும் நீ ஒரு உதாரணம். உன்னை என்ன வார்த்தை சொல்லி பாராட்டுறதுனே தெரியல.
டாக்டர், இந்த விஷயம் நம்மள தவிர வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
இந்த விஷயத்தை கண்டிப்பா நான் வெளியில சொல்ல மாட்டேன் சக்தி. இந்த ரகசியத்தை நான் நிச்சயம் காப்பாத்துவேன்.
சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்? சொந்த பந்தமா இல்லை வந்த பந்தமா? தள்ளாடும் ஒருவன் தரையில் சாயும் முன் தாங்கி பிடிப்பது சொந்தம். கண்ணீர் துளிகள் நம் தாண்டும் முன் கையால் துடைப்பது
சக்தியின் இந்த முடிவு சரிதானா?
மானம் இழப்பவன்.